ஒரு மனிதனுக்கு இன்பம், கவலை, நோய், சுகம் இவையெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தானே. இன்பம் நிரந்தரமா யாருக்கும் கிடையாது, கவலை யாருக்கும் நிரந்தரமா கிடையாது. இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கையுடைய அழகு. ஒருவேளை இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் கவலை ஆனாலும் இந்த மூன்று விஷயங்களை அவன் ஆசுவாசப்படுத்தும். முதல் விஷயம், வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, இந்த உலக வாழ்வை விட மறு உலக வாழ்வு மேலானது. இறைத்தூதருடைய கவலையை போக்குவதற்கு இறைவன் இறக்கிய வசனம். இரண்டாவது, உமர் அவர்கள் இறைத்தூதருடைய ஏழ்மையை பார்த்து அழும்போது உமரை பார்த்து இறைத்தூதர் சொன்னார்கள், உமரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? அவர்களுக்காக இந்த உலகம், நமக்காக மறுமை இருப்பதை. மூன்றாவது, இறை நம்பிக்கை கொண்டுடைய வாழ்வுடைய கவலையின் முடிவு மரணம். ஏன் தெரியுமா? மஹ்மது இடத்தில் கேட்கப்பட்டது, இறை நம்பிக்கை கொண்டவனுடைய நிம்மதி எப்போது என்று. மஹ்மது சொன்னார்கள், சொர்க்கத்தில் அவனுடைய பாதத்தை முதலாவதாக வைக்கும் போதுதான் என்று. மனசு நல்ல பதிய வச்சுக்கோங்க இந்த வசனத்தை. வலல்.